இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: நறுமண தைலம் பூசுதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 11 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மார்க்கும் மத்தேயும் குறிப்பிடும் பெண் ஒருவர் இயேசுவின் தலையில் நறுமண தைலம் பூசுகிறார். ஆனால் லூக்காவில் வரும் பாவியான பெண்ணும் யோவானில் வரும் மரியாவும் இயேசுவின் காலடிகளை பூசுகிறார்கள். பொதுவாக பெரிய மனிதர்களின் தலையில்தான் எண்ணெய் பூசுவது யூத வழக்கம். ஒருவரின் காலடியில் எண்ணெய் பூசு நிகழ்வு முன்பு குறிப்பிட்டபடி சற்று வினோதமாய் தெரிகிறது. இது யோவானுக்கும் தெரியாமல் இல்லை. எனினும் வேண்டுமென்றே மரியா இயேசுவின் பாதங்களில் நறுமண தைலம் பூசியதாக குறிப்பிடுகிறார். அதற்கு காரணம் உண்டு. உயிருள்ள மனிதர் மேல் எண்ணெய் பூசும்போதுதான் தலையில் அல்லது முகத்தில் பூசுவர். இறந்தவருக்கோ உடல் முழுவதையும் பாதங்களையும் வாசனை பொருட்களால் பூசுவர். இவ்வாறு இங்கு இயேசுவின் காலடிகளில் மரியா தைலம் பூசியதாக குறிப்பிட்டு அதன் வழியாக இயேசு இறந்து அடக்கம் செய்யப்பட போகிறார் என்பதை முன் குறிக்கிறார் யோவான். லாசருக்கு உயிர் கொடுத்த இயேசு விரைவில் தம் உயிரை இழக்கப் போகிறார் என்பதை மரியா தம் செயலால் குறிப்பிடுகிறார். எனவேதான் இயேசுவும் மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும் என்கிறார். இவ்வாறு இயேசு இறந்து அடக்கம் செய்யப்படும் வாரத்தின் தொடக்கத்திலேயே அவரது சாவை யோவான் அடையாள முறையில் குறித்து காட்டுகிறார். அன்பார்ந்தவர்களே, மார்த்தா மரியா குடும்பத்தின் உற்ற நண்பர் இயேசு எருசலேமில் இட நெருக்கடியான பாஸ்கா காலத்தில் பயணிகள் பெத்தானியாவில் தங்குவது வழக்கம். நாடோடி வாழ்வை வாழ்ந்து தலை சாய்க்க இடமில்லாத இயேசுக்கு இவர்களின் வீடே இளைப்பாறும் இடம். புனித வாரத்தில் அடியெடுத்து வைத்துள்ள நாம் இன்றைய நற்செய்தி இரு வகையான மனிதர்களை குறிப்பிடுகிறது. ஒன்று மரியா, இரண்டாவது யூதாஸ். மரியா ஆண்டவரின் காலடியில் அமர்ந்து அவரது வார்த்தைக்கு செவி சாய்த்தவர். ஆண்டவரிடத்தில் அளவுக்கு அதிகமாக அன்பினை கொண்டவர். அவ்வன்பினை செயலில் காட்டியவர். மரியா இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொள்கிறார். உண்மையான அன்பினால் 320 கிராம் லாமிச்சை தைலத்தை இயேசுவின் காலடியில் ஊற்றுகிறார். இரண்டாவது யூதாஸ் இயேசுவை காசுக்காகவே காட்டி கொடுக்கப் போகிறான் என்பதின் முன்னோட்டமாக இந்நிகழ்வு அமைகின்றது. யூதாஸ் உலகின் செல்வமே இன்பம் என உலக ஆசைகளுக்கும் மாய வலைகளுக்கும் தன்னையே சிக்க வைக்கிறான். இங்கு யூதாஸ் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். இயேசுவை சாவு கையளிக்கும் விதமாக காட்டி கொடுத்தான். அன்பார்ந்தவர்களே, மரியாவை போல இயேசுவிடம் உண்மையான அன்பு கொண்டு உபசரிக்க அழைக்கப்படுகிறோம். யூதாஸை போல பணத்தின் மேல் பற்றுக்கொண்டு தவறாக செயல்படும் மனநிலை நம்மத்தில் அகற்றிடுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பணத்தை மையமாக கொண்டு நான் வாழ்கின்றேனா? நான் ஒவ்வொரு நாளும் அன்புறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? தேடி வரும் இயேசுவை நான் உள விருப்பத்தோடு உபசரிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பணத்தை மையமாக கொண்டு வாழாமல் அன்புறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், தேடி வரும் இயேசுவை இதே விருப்பத்தோடு உபசரிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.